வணக்கம். படித்ததில் பிடித்தது பதிவின் மூலமாக அனைவரையும் சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். திரு வே. Iraianbu அவர்கள் எழுதிய 10,000 மைல் பயணம் என்னும் நூல் மிகவும் அருமையான கருத்தாளமிக்க நூல். மொத்தம் 45 தலைப்புகளில் அரிய பல கருத்துகளின் களஞ்சியமாக இது விளங்குகிறது. படித்ததில் பிடித்தது என்ற தலைப்பில் இந்த நூலின் ஒவ்வொரு தலைப்பையும் பதிவாக வெளியிடுவதில் நான் மிகவும் பெருமைப்படுகிறேன். இதன் முதல் பகுதியாக உழைப்பும் புலமையும் இணைந்து உருவான ஒரு நூல் என்ற தலைப்பில் புதிய தலைமுறையின் ஆசிரியர் திரு மாலன் அவர்கள் வழங்கிய அணிந்துரையை முதலில் பார்க்கலாம். தமிழில் பயணக்கட்டுரை நூல்கள் நிறையவே வந்திருக்கின்றன. ஆனால் பயணங்களை வரலாற்று கோணத்தில் அணுகுகிற நூல்கள் அநேகமாக இல்லை. அந்த குறையை போக்கும் வித்தியாசமான நூல் இது. பயணக்கட்டுரை என்பது பெரும்பாலும் ஒரு நாட்டிற்கு அல்லது இடத்திற்கு சென்று வந்த அனுபவத்தையும் அங்கு கண்டவற்றையும் உண்டவற்றையும் பற்றி பேசுகிற சுய அனுபவ பதிவுகளாக அமைந்திருக்கும். ஆனால் இந்த நூல் பயணத்தை வரலாற்றின் வெளிச்சத்தில் அணுகுகிற நூல். நாம் அன்றாடம் உண்ணுகிற உணவு, தினம் தினம் காண்கிற விலங்குகள், பறவைகள், தாவரங்கள், வாசித்து மகிழ்கிற இலக்கியம், கேட்டு நெகிழ்கிற இசை, பல பழக்க வழக்கங்கள், நம்பிக்கைகள், ஏன் சில விழுமியங்களை கூட பயணங்கள் நம் மீது ஏற்படுத்திய தாக்கங்களின் விளைவாக நேர்ந்தவை. அந்த பயணங்கள் நேற்றோ அல்லது நெடுங்காலத்திற்கு முன்போ நிகழ்ந்தவைகளாக இருக்கலாம். சுருக்கமாக சொல்லப்போனால், அறிவியலுக்கு நிகராக வாழ்வின் மீது தாக்கங்களை ஏற்படுத்தி மாற்றங்களை கொண்டு வந்த சிறப்பு பயணங்களுக்கு உண்டு. மனித வாழ்வில் பயணங்கள் ஏற்படுத்திய மாற்றங்களை எண்ணி பார்த்தால் பிரமிப்பாக இருக்கும், இருக்கிறது. அதை திரு Iraianbuவின் வழி தரிசிக்கும் போது அந்த ஆச்சரியம் பல மடங்காக விரிகிறது. தொலைநோக்கியின் வழியே நட்சத்திர மண்டலங்களை பார்ப்பது போல. அதே நேரம் அவை சிந்தனையையும் தூண்டுகின்றன. ஒரு நுண்ணுயிரை சூட்சும தரிசனியின் மூலம் காண்பதைப் போல. அது திரு Iraianbuவின் சொல்லிற்குள்ள வலிமை. கவிதையானாலும் கதையானாலும் கட்டுரையானாலும் உரையானாலும் ஒன்றை ஒரே நேரத்தில் விரிவாகவும் நுட்பமாகவும் சித்தரிக்கும் ஆற்றல் அவருக்குண்டு. நிறைய விவரங்களை எண்ணற்ற ஓவியங்களில் சித்தரிக்கும் மொகலாய சிற்றோவியங்களைப் போன்றது அவரது அணுகுமுறை. சுவாரஸ்யமும் விவரிப்பும் ஒன்றுக்கொன்று முரணானதாக இருக்க வேண்டிய அவசியமில்லை. கற்பனை மட்டுமல்ல, உண்மைகளும் கூட சுவாரஸ்யமாக இருக்க முடியும். அதற்கு இந்த நூலே சாட்சி. இந்த ஒரு புத்தகத்தை படிப்பதன் மூலம் நீங்கள் பல புத்தகங்களை படித்த பயனை பெற முடியும் என்பது உறுதி. ஏனெனில் திரு Iraianbu இந்த கட்டுரைகளை எழுத மேற்கொண்ட முயற்சியின் போது பல நூல்களை தேடி தேடி படித்தார், குறிப்புகள் எடுத்துக்கொண்டார். அந்த குறிப்புகளை மற்ற நூல்களோடு ஒப்பிட்டு சரிபார்த்து கொண்டார். பின்னர்தான் அவற்றை உரிய இடத்தில் உரிய முறையில் கட்டுரைகளில் பயன்படுத்தினார்.
இந்த கட்டுரைகளை எழுத அவர் மேற்கொண்ட உழைப்பு அசாத்தியமானது, வணங்கத்தக்கது. அரசு பணியில் ஒரு மிக உயர்ந்த பொறுப்பில் பல பணிகளை ஆற்ற வேண்டிய சூழலில் இருந்த போதிலும் இதற்கென மிக முக்கியத்துவம் கொடுத்து தேடி தேடி படித்து உழைத்து இந்த கட்டுரைகளை அவர் நமக்கு தந்தார். அதற்கு ஒரே ஒரு காரணம்தான், அது அவர் புதிய தலைமுறையின் மீது வைத்திருந்த அன்பு. அதற்கு தலைவணங்குகிறோம். புதிய தலைமுறை வார இதழில் 45 வாரங்கள் வெளிவந்த கட்டுரைகள் இப்போது நூல் வடிவம் பெறுகின்றன. வித்தியாசமான முயற்சிகளை வளர்த்தெடுப்பது என்பது புதிய தலைமுறையின் நோக்கங்களில் ஒன்று. புதிய தலைமுறையே ஒரு வித்தியாசமான முயற்சிதான். நான் முன்பு சொன்னது போல இந்த நூல் இதுவரை தமிழில் அதிகம் இல்லாத வகையைச் சேர்ந்த நூல். இதனை வெளியிடுவதில் புதிய தலைமுறை மிக்க மகிழ்ச்சியும் பெருமையும் கொள்கிறது. அன்புடன் மாலன், ஆசிரியர், புதிய தலைமுறை.